தக்காளியை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் இருநூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. அதாவது மீடியம் சைஸ்லேயும் இருக்குது, மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. நல்லா பழுத்த தக்காளி, இந்த மாதிரி சிகப்பாக இருக்கிற மாதிரி பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இதை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நாம் சிம் பண்ணிக்கலாம். நாம் கழுவி தொடச்சி வச்ச இந்த தக்காளி இதை நாம் இந்த எண்ணெயில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் கேட்பீங்க, எதுக்காக தக்காளியை எண்ணெயில் பொரிக்கணும் அப்படின்ட்டு. அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த தோலை நாம் எடுக்க போகிறோம். அதே சமயம் பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான் நாம் எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெயில் போடுறது பிடிக்கலைன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு வேக விட்டு எடுக்கலாம், இல்லைன்னா ஆவியில் வச்சு வேக வச்சும் எடுக்கலாம். நான் எண்ணெயில் போட்டு செய்கிறேன். தக்காளியை நம்ம எண்ணெயில் போட்டுட்டு ரொம்ப நேரம் பெரட்ட வேண்டி இருக்காதுங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு பெரட்டினாலே போதும். பெரட்டிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த தோல் எல்லாமே கிழண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ நான் எண்ணெயிலேருந்து எடுத்துடுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் தோல் எப்படி கிழண்டு வருது பாருங்கள். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் வீணாகாது, இதை நம்ம வேற ஒரு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா சூடு ஆறட்டும். தக்காளி சூடு ஆறுறதுக்குள்ளார நாம் ஒரு மிக்சிங் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக நான் மிக்சிங் பவுல் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதாவது நம்ம இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த ரவையை நான் இந்த பவுலில் மாற்றிக்கிறேன். நம்ம ரவை எந்த கப்பில் அளந்து சேர்த்தோமோ அதே கப்பில் அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கப்பில் நீங்கள் ரவையை அளக்குறீங்களோ அதே கப்பில் நீங்கள் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரவையை அளந்த அதே கப்பில் அரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இன்னுமா கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் திக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். நான் மொத்தம் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த பதத்தில் இருக்கணும். இப்படி எடுத்து போட்டால் விழணும், அந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ரவை ஊறுறதுக்கு நமக்கு தண்ணி பத்தாது. அதனால் இந்த பதத்தில் கலந்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். எண்ணெயில் பொரித்த தக்காளி இப்போ நல்லா சூடாறிடுச்சுங்க. அப்படியே நம்ம மேலுட்ட தூக்குனாலே இந்த தோல் அதுலேருந்து ஈஸியாக கழண்டு வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா தோலையும் நம்ம உரித்து எடுத்துடலாம். தோல் உரித்து எடுத்த தக்காளியை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா சூடு ஆறின பிறகு மாற்றி விடுங்க.
இப்போ இந்த தோலில் பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் சதைப்பகுதி ஒட்டிகிட்ருக்கோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் அப்படியே நல்லா கரைச்சி விட்டுட்டு அந்த சதைப்பகுதியெல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும், அதை எடுத்துடலாம். தக்காளி தோல் கரைச்ச இந்த தண்ணியை நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய், பெருசாக இருக்கனால ஒன்று எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வேண்டாம்னா வரமிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக நான் சாட் மசாலா யூஸ் பண்ணுறேன். சாட் மசாலா இல்லைன்னா சீரக பொடி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகாய், சாட் மசாலா எல்லாமே ஒன்று சேர்த்து நாம் அரைச்சிட்டோம். நான் ஏற்கனவே அதில் சேர்த்த தண்ணி தாங்க, எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கலை. இதை நாம் மிக்ஸ் பண்ண அந்த மாவில் சேர்க்க போகிறோம். நாம் ரவையும் கடலை மாவையும் மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ அரைச்ச தக்காளியை நாம் இதில் சேர்த்து விட்டுக்கலாம். தக்காளி அரைச்ச ஜாரில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ரவைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி குறைவாக தான் சேர்த்தோம். நம்ம தக்காளி சாறு சேர்க்கறதுனால தான் நான் தண்ணி குறைவாக சேர்க்க சொன்னேன். நம்ம ஆரம்பத்திலே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப தண்ணி ஆகிடும். கொஞ்சம் திக்கான பதத்தில் தான் நமக்கு தேவை. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் ஊற விடுறதுனால ரவை நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். தக்காளி சாறை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் குடைமிளகாய் அதை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடிசாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வேண்டாம்னா நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருந்தோம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த தக்காளியோட புளிப்புக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். நான் கேரட்டு குடைமிளகாய் தான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவை பிடிச்சிருந்தா நீங்கள் வெங்காயம் கூட பொடிசாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே உங்கள் விருப்பம்தான். நான் ரெண்டு வெஜிடபிள் தான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நாம் சேர்த்த மசாலா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த பதத்தில் தான் நமக்கு தேவை. நான் இப்போ ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். நம்ம அடுத்ததாக குழிக்கரண்டி மாற்றி விட்டுக்கலாம். இந்த பதத்தில் ரெடி பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுருக்காங்க. பேன் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். தவா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். தவா நல்லா சூடாயிடுச்சுங்க. ரெடி பண்ண மிக்ஸ்லேருந்து நான் ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி இதுக்கு பத்தாதுங்க, இன்னும் ஒரு அரை கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி தேய்ச்சா போதும், ரொம்ப தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் தவாவில் இது வரைக்கும் எண்ணெய் சேர்க்கலை. என்னதான் நான்ஸ்டிக் தவாவாக இருந்தாலும் ஒரு ஒரு ட்ராப் கொஞ்சம் எண்ணெய் விட்டு செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுருங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாம் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் முப்பது செகண்ட் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்போ முப்பது செகண்ட் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ நாம் திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக எடுத்து விட்டுட்டு திருப்பி போடுங்க. சுற்றிலும் எடுத்து விட்டுட்டு அப்படியே பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் மட்டும் கொடுத்தா போதும். நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி அந்த பக்கமும் வேகணும். அதனால் ஒரு முப்பது செகண்ட் மறுபடியும் மூடி போட்டுடலாம். முப்பது செகண்ட் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ நாம் திருப்பி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்தால் போதும். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நாம் ரெடி பண்ண மிக்ஸு எல்லாத்தையும் நாம் இப்படி தான் சுட்டு எடுக்க போகிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியை வச்சு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி நாம் தயார் பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களையும் நாம் இப்படி செய்யலாம். இல்லை புதுமையாக செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கோம், கூடவே தக்காளியை நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது நம்ம adai dosai ஸ்டைலில் தாங்க செஞ்சுருக்கோம். நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடும் நான் பெரட்டி காட்டுறேன். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கலர் இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நறுக்கி துருவி போட்டதுனால இந்த அளவுக்கு கொஞ்சம் தடிமனாக adai dosai மாதிரி செஞ்சுருக்கிறேன். டேஸ்ட் ஆனால் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக நான் சாம்பார் தாங்க வச்சுருக்கிறேன். வீட்டில் இருந்தால் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் இது. நம்ம சாம்பார் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை வெறுமனே கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா அதில் நம்ம தக்காளி அரைக்கும் பொழுது பச்சை மிளகாய் அரைச்சிருக்கிறோம், மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். அந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சாம்பாரோட உங்களுக்கு சேர்த்து சாப்பிட்டு காட்டுறேன். பிக்கும் பொழுதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பிஞ்சு வருதுன்னு. தக்காளியோட புளிப்பு லேசாக தெரியுதுங்க. மற்றபடி நம்ம சேர்த்த உப்பு காரம் அந்த சீரகம் ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இருக்குது.
ஓவராலாக சொன்னால் டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குதுங்க. நம்ம அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு தான் adai dosai செய்வோம். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.